நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கான பதிவில் வந்து ஒரு தடுப்பூசி போட போகிறோம் ஆட்டுக்கு. அதாவது காணைன்னு சொல்லக்கூடிய வாக்கோளாறு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான தடுப்பூசி இன்றைக்கி போட போகிறோம். இது வந்து மழை காலத்தில் பெருமளவு ஆடுக்கு வந்து சேதாரத்தை உண்டாக்கும். அதனால் முன்கூட்டியே அதுக்கு தடுப்பூசி போடுறது நல்லது. நல்லா இப்போ வலை சுருக்கி அடித்தாச்சு. ஆட்டை அப்போ தான் ஈஸியாக பிடிக்கலாம். சு இந்தா. ஹை. உள்ள உள்ள போ. இந்தா. சு. ஃபுல்லாக உள்ள தள்ளியாச்சு ஆளை. வலையை போடுங்க ஃபுல்லாக.
ஆடு ஓடும், அந்த அதில் பிடிச்சி கட்டிடும்.
இதில் வந்து மருந்து இருக்குது. அதாவது கூலிங்கில் தான் வைக்கணும் இந்த மருந்தை. நேற்று போய் மெடிக்கலில் வாங்கிட்டு வந்தேன். இதை வந்து ஒரு ஆட்டுக்கு வந்து 2 ml, மொத்தம் 3 பாட்டில் வாங்கிட்டு வந்துருக்கோம். அது கொஞ்சம் எப்படி மிஞ்சிரும், நிறையவே மிஞ்சும். இது வந்து காணலுக்குள்ள மருந்து. அப்படியே இருக்கட்டும், ஒன்று ஒன்றா எடுத்து போட வேண்டியதுதான்.
இருக்கணும்.
ஆ ஆ
ஐஸ் கட்டி கரையாமல்
ஃப்ரிட்ஜில் வச்சது.
நைட்டு இருந்துச்சா யாட்டு பற்றில
இங்கே ஒரு வீட்டில் ஓப்பன் பண்ண லேட்டாகுது,
உள்ளே போங்க, உள்ளே போங்க.
வெயில் வந்துடுச்சு.
இந்தா. இங்கே வா, இங்கே வா, புரியுதா? இங்கே வா. கடவுளே, காரடையா நல்லபடியாக ஆகணும்.
நீளத்தடு,
நீளத்தை நீளத்தை தடவு. அது ஓட்டை போட்டீங்களா?
ஆ
மேகன தடவை
இந்த வாலில்
சும்மா வாலில் மேலே வைங்க. ஆ, அப்படி வைங்க, அவ்வளோதான்.
நல்லா இழுத்து விடணும். 2 mlப்பா,
ம்
கூடவும் போயிடக்கூடாது, குறையவும் போயிடக்கூடாது. ஹா
நீ இப்போ ஆட்டை மட்டும் துள்ளாமல் போடுங்க. ஆ
என்ன பிடிச்சதுன்றிய?
ஆ விடு. இதை எடுத்துகிட்டு இருந்தால் ஆடு பிடிக்க முடியாது.
அப்போ
விறுவிறுன்னு கொடி அடித்து பிடிச்சி போடுறது. சதைக்கு போகக்கூடாது. சதைக்கு போச்சுன்னா அப்புறம் ஆடு இதான் பண்ணும். அப்படி புடியா, அப்படி புடி, வகுத்துக்குள்ள போட்டு. ஆ.
அந்த ஆட்டுக்கு நீளம் வச்சுட்டில?
ம்.
நீளத்தை வச்சிரு, கருகருங்க சரச்சரன்னு.
இந்தா மூணு ஆடு போட்டால் மூணு ஆட்டுக்கும் வச்சாச்சு.
ஆ.
இங்கே அடி போற.
ஆ.
ஆ.
ஆ. ம். ஆ. அனவா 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 அணைச்சி பிடி. என்னால் தான் நிற்க.
இங்கே
இந்தா. ஆ. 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 ம்.
அப்படியே ஒரு ஒரு ஆட்டுக்காக பிடிச்சி போடணும்.
சரி சரி சரி. ஆ.
அப்படியே எடு.
ம்.
ஆ. ஆ.
இதெல்லாம் ஆங்கிலம் எடு. இந்த ஊசி எத்தனை மாதத்துக்கு ஒரு தடவை போடுறது?
இது ஆறு ஒரு வருஷம்.
ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை. ஆ? மழை காலத்துக்கு முன்னாடி.
ஆமாம் ஆமாம்.
கால் பண்ணுறது எப்படி வச்சு ஆடு போடுறது?
ஆ. ஆ ஆ.
ஆ ஆ ஆ ஏய் ஆ ஆ
அண்ணா ஒரு பாட்டில் முடிஞ்சா?
ஆ ஆமாம் ஆமாம்.
ரெண்டாவது பாட்டில் அது. சரி சரி. இந்தா கிடக்கு ஒரு பாட்டில். வாங்க வாங்க, அப்படியே வெயில் வந்துருச்சு.
ஆய் குப்பைக்குழி வந்து காமிக்குது. குப்பைக்குழியில் வருங்க. எல்லாம் சேர்த்து அள்ளிட்டு வரதாரேன்.
போட்டு விடுங்க போட்டு விடுங்க.
ம்.
ஃபுல்லாக அப்படி. ம்
வெற்றிகரமாக 2 பாட்டில் முடிஞ்சுச்சு. இன்னும் ஒரே ஒரு பாட்டில் கிடக்கு, அதையும் போட்டுறணும். ஆடு பிடிக்கையில் பார்த்து பிடிக்கணும். ஆனால் அந்த வயிற்றுல லாவி பிடிச்சிட்டோம்னா கொஞ்சம் நல்லா நிற்கும். இன்னும் காவாசி நிற்கிது, முக்காவாசி போட்டாச்சு. ஊசி வேறு அடிக்கடி நெளிஞ்சிக்கிட்டே இருக்குது, அது வேறு இந்த எடுக்குது. இன்னொன்று அந்த அடையாளம் வைக்கிறது வந்து தெளிவாக வச்சிடணும். ஏன்னா அந்த மருந்து வந்து ஒரு டைம் போடுறது தான். இது வந்து போட்டால் கொஞ்சம் ஆடு வந்து கிறங்கும். அதனால் நீங்கள் குட்டியை வந்து விற்கிற மாதிரி இருக்கிற குட்டிகளை வந்து தனியாக ஒதுக்கி விட்ருங்க. இல்லைன்னா குட்டி வந்து மதிப்பு இழந்துடும். எப்போ ஆட்டு நெருக்கி போட்டாச்சுல, குட்டியில் பிடிக்கவா?
ஆமாம், இந்த பட்டறை குட்டி. ஆமாம் ஆமாம்.
குட்டிகளுக்கு எத்தனை போடணும்?
குட்டி எல்லாமே அந்த பெரு குட்டி எல்லாமே ஒரே ஐட்டம் தான். ரொம்ப சின்ன குட்டிக்கு 1 மில்லி. ஆ அந்த ஐட்டத்துலேயே குடி. இது எல்லாத்துக்குமே ஒரு கணக்கு தான்.
இது ஒரு எம்எல் தானே அதில்?
ஆ ம் சரி.
இது என்ன 2 எம்எல் போடுறியா? ஒரு எம்எல் சொல்லிட்டு
அது பிரிவு தானே.
சின்ன குட்டியாக இருக்குது.
இந்தா இந்த மாதிரி குட்டிகளுக்கு தான் ஒரு இது
ஒரு எம்எல் எடுங்க.
பொத்த வச்சிருப்பான். இந்த குட்டிகளுக்கு தான் இந்த ஐட்டம். இந்தா
ம்
இன்னும் 2 மாத குட்டியாச்சே. இதுதான் மொதல் வரும் கலாளி. ஆமாம்.
இப்படி பிடிச்சிட்டோம்னா துள்ள மாட்டாங்க தலைவன்.
சொல்லியும் கிடைக்காத. அப்படி போய் இந்த மாதிரி குட்டியில் தூக்கி பிடி.
போ, வாங்கடா வாங்கடா வாங்கடா, சுத்த கட்டுங்க.
கீழே வச்சு அமுக்கணும்னா அது என்ன
வாங்க வாங்க வாங்க, போட்டு விடுங்க போட்டு விடுங்க. பிள்ளைக்கு வலிக்கும் பார்த்து போடணும்.
பிள்ளைக்கு வலிக்குது. பிள்ளைக்கு வலிக்கும்னா நம்மளை போட்டு கொண்டு வந்துருக்கு. ஆ ஆ இதெல்லாம் 6 மாத கிடாய்.
ஜாயா
அம்மா இங்கே போட்ட குட்டியில் இது இதுதான் மூணு பேரோட பிறந்தது. ஆ விடு விடு, கொட்டை வச்சிருப்போம்.
ம்.
ஒரு எம்எல்ஏ ஒரு எம்எல்ஏ
சூத்த காட்டுங்க.
திரும்பக்கூடாது, அங்கிட்டு ஊசியோட பார்க்கக்கூடாது.
ம் விடு விடு.
சின்ன குட்டி அது தான் நிற்குதுப்பா. இந்த பெருசு தான் போட்டு சொல்லுது. ஏய் சுத்த கட்டுறேன் அடங்க.
ஆ ம்
கட் பண்ணவா?
ஆ.
பா அப்படியே பாருங்கப்பா, நீனும் பாரு அப்படியே. அது நிறைய போட்டாச்சு. ரெண்டா ஒன்று ரெண்டு எதுவும் நிற்கிதான்னு பார்த்துக்கிற வேண்டியது. இல்லைன்னா அவ்வளோதான். ஒன்று எங்கே நிற்கிதா? ஹா ஹா இதுக்கு போட்டாச்சுன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் வீடியோ. பாய் பாய்.